I want to make it absolutely clear to Assad and those.
This is probably the most difficult search.
If they want to get you, they'll get you.
வணக்கம். மற்றும் ஒரு 7ஆம் நாள் நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். அந்த வகையில் இந்த வாரத்தின் 7ஆம் நாள் நிகழ்ச்சியிலும் கடந்த 7 நாட்களில் உலகரங்கில் இடம்பெற்ற பல்வேறுபட்ட நிகழ்வுகளை, தகவல்களை, சம்பவங்களை உங்களுக்கு நாங்கள் வழங்கப் போகின்றோம்.
I can report to the American people.
Altitude of 34 nautical miles, downrange.
Your sense from a business perspective, things are picking up for the president.
This life is not easy.
சிரியாவையும் ஈராக்கையும் தன் ஆளுகைக்குள் கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கோடு ISIS தீவிரவாதிகள் தீவிர முனைப்போடு போரிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இந்நிலையில் கடந்த ஆண்டில் இதே காலப்பகுதியில் தான் ISIS தீவிரவாதிகள் ஈராக்கின் முக்கியமான நகரங்களை கைப்பற்றியிருந்தார்கள். அதே போன்று இந்த வாரத்தில் ஈராக்கினுடைய அன்பார் மாகாணத்தின் ரமாதி நகரை முழுவதுமாக IS தீவிரவாதிகள் கைப்பற்றியிருப்பதாக தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. மிக பெரும் போராட்டம் நடத்தப்பட்டிருக்கிறது. பல இராணுவ வீரர்கள் தப்பி ஓடியிருக்கின்றார்கள். இவ்வாறு தப்பியோடிய இராணுவ வீரர்கள் 2000ஐயும் தாண்டும் என்று கூறப்படுகிறது. அதே நேரத்தில் 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் இடம்பெயர்ந்திருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. இதே சந்தர்ப்பத்தில் பக்தாதை நோக்கி இந்த படைகள் நகர்ந்து வருவதாகவும் ஒரு தகவல் வெளியாகி இருக்கின்ற அதே சந்தர்ப்பத்தில் சிரிய எல்லையையும் இப்பொழுது நெருங்கிவிட்டதாக பல்வேறு தகவல்கள் வெளியாகிக் கொண்டிருக்கின்றன. ஈராக் மற்றும் சிரியா நாடுகளின் சில பகுதிகளை ஆக்கிரமித்துள்ள IS தீவிரவாதிகள் கடந்த ஒரு ஆண்டுக்கும் மேலாக ஈராக்கிற்குள் புகுந்து கடும் சண்டையில் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்களின் கை ஓங்கியதால் அமெரிக்கா தனது விமானப்படை மூலம் ஈராக் ராணுவத்துக்கு உதவி வருகிறது என்ற போதிலும் IS தீவிரவாதிகளை ஒடுக்க முடியவில்லை. இந்நிலையில் ஈராக்கின் முக்கிய மாகாணங்களில் ஒன்றான அன்பாரின் தலைநகரான ரமாதியை கடந்த சில வாரங்களுக்கு முன்பு முற்றுகையிட்ட தீவிரவாதிகள் ராணுவத்தின் மீது அலை அலையாய் திரண்டு வந்து தாக்குதலை தொடுத்தனர்.
ما اريد استاذ علي.
கடந்த வெள்ளிக்கிழமை சண்டை உச்சகட்டத்தை எட்டியது. அப்போது 500க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மற்றும் இராணுவத்தினரை தீவிரவாதிகள் கொன்று குவித்தனர்.
இந்த சண்டையில் பொதுமக்கள் ராணுவ தரப்பில் ஆயிரக்கணக்கானோர் படுகாயம் அடைந்தனர். தவிர 2000 ராணுவ வீரர்கள் உயிர் பிழைத்தால் போதும் என்று சண்டையிடாமல் தப்பி ஓடிவிட்டனர். இதுகுறித்து செய்தி தொடர்பாளர் மொஹன்னாத் ஹைமர் கூறுகையில், பலியானோரின் எண்ணிக்கை 500க்கும் அதிகமாக இருக்கலாம். தாக்குதலுக்கு பயந்து 8000க்கும் மேற்பட்ட பொதுமக்களும் ராணுவ வீரர்களும் ரமாதி நகரை விட்டு வெளியேற ஆரம்பித்து விட்டனர் என்றார். அதே நேரம் ரமாதி நகரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து 1,14,000 மக்கள் வன்முறைக்கு பயந்து வெளியேறிவிட்டதாக ஐநா சபை கூறுகிறது.
الله أكبر على الظالمين. لا تخافي حبيبي، عبرتي عبرتي، لا تخافين عمري. الله يهدم بيوتهم ان شاء الله. تخلوا عن العالم.
இந்நிலையில் ஞாயிற்றுக்கிழமை ரமாதி நகரம் முழுமையாக IS தீவிரவாதிகள் வசம் இருந்தது. இது ஈராக் ராணுவத்திற்கும் விமான தாக்குதல் நடத்தி வரும் அமெரிக்காவுக்கும் மிக பெரும் தோல்வியாக கருதப்படுகிறது. இதற்கிடையே ஈராக் பிரதமர் ஹைதர் அல் அபாதியுடன் பேசிய அமெரிக்க துணை அதிபர் ஜோ பிடன் அதிகமான ஆயுதங்களை ஈராக்கிற்கு வழங்க உறுதியளித்துள்ளார் என்று வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. ராணுவ வீரர்கள் தோளில் சுமந்து தாக்குதல் நடத்தும் ராக்கெட்டுகள் மற்றும் கூடுதல் வெடிமருந்துகளையும் ஈராக்கிற்கு வழங்க அமெரிக்கா சம்மதம் தெரிவித்துள்ளது. ரமாதி நகரை தீவிரவாதிகள் கைப்பற்றிவிட்டதால் இனி விருப்பம் போல் தங்களுக்கென ஒரு நாட்டை அவர்கள் உருவாக்க முயற்சிப்பார்கள் என்றும் கருதப்படுகிறது. அமெரிக்க வெளியுறவு மந்திரி ஜான் கெரி கூறும்போது, ரமாதி நகருக்கு விரைவில் கூடுதல் ராணுவத்தை ஈராக் அரசு அனுப்பி வைக்கும். இதனால் அடுத்து வரும் வாரங்களில் ரமாதி நகரை ஈராக் ராணுவம் மீட்கும் என்று நம்பிக்கை தெரிவித்தார். ரமாதி நகரில் பெரும் தோல்வியை ராணுவம் சந்தித்துள்ள நிலையில் ஈராக் பிரதமர் ஹைதர் அல் அபாதி அன்பார் மாகாண ராணுவ நிலைகளை படை வீரர்கள் தகர்த்துவிடக் கூடாது, அப்படி செய்தால் அது பாலைவன மாகாணமான அன்பார் முழுவதையுமே தீவிரவாதிகளை கைப்பற்றிவிட வழிவகுத்துவிடும். தீவிரவாதிகளை எதிர்த்து போராட ராணுவத்தினரும் பொதுமக்களும் தயாராக இருக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். ஈராக்கில் முக்கிய மாகாணத்தை கையில் கொண்டு வந்துள்ள IS தீவிரவாதம் அரசு கட்டிடங்களில் அவர்களது கொடியை பறக்கவிட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரமாதி நகரத்தை கைப்பற்றிய IS தீவிரவாதிகள் பக்தாதை நோக்கி படையெடுத்துச் செல்வதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த நிலையில் புதன்கிழமை இரவு நடந்த சண்டையில் அன்பார் மாகாணத்தில் உள்ள ஹசிபா நகரை IS தீவிரவாதிகள் கைப்பற்றினர். இது தொடர்பாக ஈராக் பழங்குடியின தலைவர் ஷேக் ரபி அல் பாக்தவி கூறும்போது, IS தீவிரவாதிகளுடன் நடத்திய சண்டையில் பழங்குடியின படையினர் மற்றும் போலீசாரின் வெடிபொருட்கள் தீர்ந்துவிட்டன, இதனால் அவர்கள் வாபஸ் பெற்றனர் என்றார். இந்த ஹசிபா நகர் ரமாதி நகருக்கு கிழக்கே 7 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இந்த நகரை IS தீவிரவாதிகள் பிடித்ததன் மூலம் அன்பார் மாகாணத்தில் அவர்கள் மேலும் வலுவடைந்துள்ளனர். இதேபோன்று ஈராக் சிரியா இடையே உள்ள கடைசி எல்லையையும் IS தீவிரவாதிகள் பிடித்துவிட்டனர். அங்கிருந்து சிரிய அரசு படைகள் பின்வாங்கிவிட்டன. இதை செய்தி நிறுவனம் ஒன்றிடம் IS தீவிரவாதி ஒருவர் உறுதி செய்துள்ளதாக தகவல்கள் கூறுகின்றன. சிரியாவில் பல்மைரா எனும் வரலாற்று சிறப்புமிக்க நகரை கைப்பற்றியுள்ள நிலையில் இப்போது சிரியா ஈராக் இடையேயான கடைசி எல்லையையும் IS தீவிரவாதிகள் பிடித்திருப்பது அமெரிக்க கூட்டுப்படைகளுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சிரியாவில் முன்னேறி வரும் IS தீவிரவாதிகளை கட்டுப்படுத்தும் நோக்கோடு அமெரிக்க கூட்டுப்படைகள் நடத்திய தாக்குதலில் இந்த வாரத்தில் ஒரு முக்கியமான IS தீவிரவாதிகளின் தலைவர் ஒருவர் இறந்திருப்பதாக கூறப்படுகிறது. அதே நேரத்தில் 170 IS தீவிரவாதிகள் கொன்று குவிக்கப்பட்டிருப்பதாகவும் அமெரிக்கா கூறியிருக்கிறது.
சிரியாவில் IS தீவிரவாதிகளுக்கு எதிராக கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் தொடங்கிய 60க்கும் மேற்பட்ட நாடுகளைச் சேர்ந்த அமெரிக்க கூட்டுப்படைகள் தொடர்ந்து வான் தாக்குதல்கள் நடத்தி வருகின்றன. ஆனால் IS தீவிரவாதிகளை நிர்மூலமாக்க முடியவில்லை. இருப்பினும் அமெரிக்க கூட்டுப்படைகள் தொடர்ந்து வான் தாக்குதல்களை தொடுத்து வருகின்றன. இந்நிலையில் சிரியாவில் உள்ள ஹசாக்கே மாகாணத்தில் குர்து இன படைகளுக்கு ஆதரவாக அமெரிக்க கூட்டுப்படை போர் விமானங்கள் களமிறங்கின. அவை குண்டுமழை பொழிந்துள்ளன. இந்த தாக்குதல்கள் அந்த பகுதியில் பேரழிவை ஏற்படுத்தியுள்ளன. ஏறத்தாழ 170 IS தீவிரவாதிகள் இந்த தாக்குதல்களில் கொல்லப்பட்டனர். மொத்தம் 7 வான் தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாக அமெரிக்க ராணுவ செய்திக்குறிப்பு கூறுகிறது. இந்த தாக்குதல்கள் IS தீவிரவாதிகளின் தந்திர பிரிவுகளையும் குறிவைத்து நடத்தப்பட்டுள்ளன. இதில் 4 பிரிவுகள் சின்னா பின்னமாயின. 7 வாகனங்கள் அழிக்கப்பட்டுள்ளன. 3 நிலைகள் நிர்மூலமாக்கப்பட்டுள்ளன. 2 கவச வாகனங்கள் நாசமாக்கப்பட்டுள்ளன. ஒரு கண்டெய்னரும் அழிக்கப்பட்டுள்ளது. சிரியாவில் 48 மணி நேரத்தில் 170 IS தீவிரவாதிகள் கொன்று குவிக்கப்பட்டுள்ளதை அங்குள்ள மனித உரிமைகளுக்கான சிரியா கண்காணிப்பு அமைப்பு உறுதி செய்துள்ளது. இதேவேளை சிரியாவில் IS தீவிரவாத இயக்கத்தின் முக்கிய தளபதியாக விளங்கியவர் அபு சையாப். இவர் IS தீவிரவாத அரசின் எண்ணெய் மந்திரி என கருதப்பட்டு வந்தார். எண்ணெய், இயற்கை எரிவாயு நிதி நடவடிக்கைகளை செயற்படுத்தி வந்தவர் இவர்தான். இவரை உயிரோடு பிடிக்குமாறு அமெரிக்க ஜனாதிபதி ஒபாமா உத்தரவிட்டதன் பேரில் அவர் பதுங்கியிருந்த சிரியாவின் கிழக்கு மாகாணமான ட்ரைரல் ஜோரில் அமெரிக்க படைகள் தாக்குதல் நடத்தின. பிடிபடாமல் இருக்க அவர் எதிர் தாக்குதல் நடாத்தினார். ஆனால் இந்த தாக்குதல் அவர் கொல்லப்பட்டார். இதை அமெரிக்க ராணுவ மந்திரி ஆஷ் கார்ட்டர் வாஷிங்டனில் உறுதி செய்தார். கொல்லப்பட்ட அபு சையாபின் மனைவி உம் சையாப் உயிருடன் பிடிபட்டார். அவர் தற்போது ஈராக்கில் ராணுவ காவலில் உள்ளார் என அமெரிக்க தேசிய பாதுகாப்பு கவுன்சில் செய்தி தொடர்பாளர் பெர்னார்ட் மீகன் கூறியுள்ளார். சிரியாவிலும் ஒரு பக்கத்தில் முன்னேறிக் கொண்டிருக்கும் IS தீவிரவாதிகள் புராதன பழம்பெரும் பெருமை வாய்ந்த பால்மைரா நகரத்தையும் இப்பொழுது கைப்பற்றியிருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அங்கிருக்கின்ற புராதன சின்னங்கள் தப்புமா என்றொரு கேள்வியும் எழுந்திருக்கிறது. IS தீவிரவாதிகள் எது எவ்வாறு இருப்பினும் ஈராக்கிலும் முன்னேறிக் கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது சிரியாவிலும் ஒவ்வொரு இடங்களை பிடித்து முன்னேறி வருவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதிலும் பல்மைரா கைப்பற்றப்பட்டமைதான் முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் இங்கிருக்கின்ற புராதன சின்னங்கள் அழிக்கப்படாமல் இருந்தால் அதுவே போதும் என்றொரு நிலைப்பாட்டில் பலர் இருக்கின்றார்கள். சிரியாவில் டமஸ்கஸ் நகருக்கு வடகிழக்கே அமைந்திருப்பது பல்மைரா உலகின் மிக பழமையான நினைவுச் சின்னமாக திகழ்கிறது. இந்த நகரில் 1வது நூற்றாண்டில் இருந்து 2வது நூற்றாண்டு வரை காட்டப்பட்ட கலை கலாசார சின்னங்கள் சிதிலமடைந்து காணப்படுகின்றன. இவை சிந்து சமவெளி நாகரிகம் போன்று பல்வேறு நாகரிகங்களின் சின்னங்களாக நின்று கொண்டிருக்கின்றன. இந்த பாரம்பரிய சின்னங்களில் பல கிரேக்க ரோம தொழில்நுட்பம், உள்ளூர் கட்டிடக்கலையை கொண்டுள்ளன. சிதைந்து போன இந்த நகரம் 17ஆம் நூற்றாண்டு மற்றும் 18ஆம் நூற்றாண்டில் பயணிகளால் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த நகரின் கட்டிடங்களை பாரம்பரிய சின்னங்களாக ஐநாவின் யுனெஸ்கோ அறிவித்துள்ளது. இந்த பாரம்பரிய சின்னங்கள் அனைத்தும் உருக்குலைந்து வரும் தூண்கள் மட்டுமே இப்போது காணப்படுகின்றன. பால்மைரா நகரத்தில் இருந்த இராணுவ தளம், விமானப்படை தளம், சிறை ஆகியவற்றில் தாக்குதல் தொடுத்த IS தீவிரவாதிகள் நகரை முழுமையாக கைப்பற்றினர். இந்த சண்டையின் போது 100க்கும் மேற்பட்ட அரசு ஆதரவு படையினர் கொல்லப்பட்டனர். மற்றவர்கள் ஓட்டம் பிடித்து விட்டனர். இதை டுவிட்டர் சமூக வலைதளத்தில் IS தீவிரவாதிகள் உறுதி செய்துள்ளனர். இந்த நிலையில் பாரம்பரிய சின்னங்கள் அமைந்துள்ள பகுதிக்குள் IS தீவிரவாதிகள் வியாழக்கிழமை நுழைந்தனர். இதை மனித உரிமைக்கான சிரிய கண்காணிப்பகம் உறுதி செய்துள்ளது. ஏற்கனவே ஈராக்கில் பல நகரங்களை கைப்பற்றிய IS தீவிரவாதிகள் அங்கு இருந்த புராதன சின்னங்களை எல்லாம் அழித்துவிட்டனர். எனவே அதே போன்று இப்போது சிரியாவிலும் பல்மைரா பாரம்பரிய சின்னங்களை அவர்கள் அழித்துவிடக் கூடும் என்ற அச்சம் உலகளாவிய சமூக ஆர்வலர்கள் மத்தியில் ஏற்பட்டுள்ளது.
ஏற்கனவே இது குறித்து சிரியா புராதன சின்னங்களின் தலைவர் செய்தி நிறுவனம் ஒன்று அளித்துள்ள பேட்டியில், சிரிய சமூகத்தையும் நாகரிகத்தையும் பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் IS தீவிரவாதிகள் பல்மைரா நகரை பிடித்துள்ளனர். அழிவில் இருந்து காப்பாற்றும் நோக்கத்தில் நூற்றுக்கணக்கான சிலைகளை அகற்றிவிட்டோம். அதே நேரத்தில் இங்குள்ள மியூசியம் நினைவுச் சின்னங்களை நினைத்தால் தான் அச்சமாக இருக்கிறது என கூறியிருப்பது குறிப்பிடத்தக்கது. எனவே IS தீவிரவாதிகளிடமிருந்து பல்மைரா பாரம்பரிய சின்னங்கள் தப்புமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. பல்மைராவின் மிக பழமையான நினைவுச் சின்னங்கள் அனைத்தும் டாத்மூர் என அறியப்படுகிற நவீன நகரத்தையொட்டியே அமைந்துள்ளன.
أكبر والعزة لله.
வெனிஸ் நகரம் உங்கள் எல்லோருக்கும் தெரிந்திருக்கும் பல புராதன சின்னங்களையும் பழம்பெரும் பெருமைகளையும் கொண்ட ஒரு நகரம். அதே போன்றுதான் இந்த பல்மைரா நகரமும் கணிக்கப்படுகிறது. இவ்வாறு பழம்பெரும் புராதன பெருமைகளை கொண்ட இந்த பல்மைரா நகரம் எவ்வாறு அமைந்திருக்கிறது, அதன் பெருமைகள் என்ன என்பதை இப்பொழுது நாங்கள் பார்க்கலாம். பல்மைரா நகரை பார்ப்பவர்களுக்கு முதலில் எழும் சந்தேகம், இந்த பாலைவனத்தின் மத்தியில் நீண்ட நெடிய தூண்களும் கலை நயமிக்க தோரண வாயில்களும் எப்படி வந்தன என்பது. 17ஆம் மற்றும் 18ஆம் நூற்றாண்டில் இந்த வழியாக செல்ல நேர்ந்த பயணிகள் தாங்கள் பார்த்த காட்சியைக் கண்டு மீண்டும் மீண்டும் பிரமித்தனர். சிரியாவின் பாலைவனத்தின் மத்தியில் பாழடைந்த பழம்பெரும் நகரம் மத்திய தரை கடலுக்கும் யூப்ரட்டிஸ் நதிக்கும் இடையிலான வழியில் சரிபாதி தூரத்தில் பல்மைரா அமைந்திருக்கிறது. பாலைவனத்தின் மத்தியில் இப்படியொரு செல்வச் செழிப்புமிக்க பழம்பெரும் நகர் எப்படி உருவானது என்று வியப்பவர்களுக்கான பதில், பாலையை ஒட்டிய பேரீச்சமர பசுஞ்சோலையின் எல்லையில் இது அமைந்திருக்கிறது. மத்திய தரை கடலை பயன்படுத்திய வர்த்தகர்கள் தங்கி இளைப்பாறும் இடமாகவும் தங்கள் வழிப்பயணத்துக்கு தேவையான தண்ணீரை நிரப்பிக்கொள்ளும் இடமாகவும் தான் ஆதியில் பல்மைரா உருவானது. இந்த பகுதி எங்கும் வளர்ந்து நிற்கும் பேரிச்சம்பழ மரங்களின் பெயரான பல்மைரா என்பதே இந்த நகரின் பெயராகவும் அமைந்துவிட்டது. எங்கோ ஒரு பாலைவனத்தின் மூலையில் பல்மைரா அமைந்திருந்தாலும் மத்திய கிழக்கு பிராந்தியத்தின் சரித்திரத்தில் இதற்கு அதிமுக்கிய இடம் உண்டு. இந்த நகரின் தோற்றம் இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு ஒரு நூற்றாண்டுக்கு முன்பாக துவங்குகிறது. ரோம சாம்ராஜ்யத்தின் கீழ் படிப்படியாக வளர்ந்த பல்மைரா கிறிஸ்து பிறந்த பிறகு 3ஆம் நூற்றாண்டில் ரோம சாம்ராஜ்யத்தை எதிர்த்து தனி சாம்ராஜ்யம் அமைக்கும் அளவுக்கு வளர்ந்தது. பல்மைராவின் சாம்ராஜ்யம் என்பது துருக்கியில் துவங்கி எகிப்து வரை படர்ந்து வளர்ந்தது.
ரோம பேரரசன் அவுரலியனை எதிர்த்து போரிட்ட பல்மைராவின் பேரரசி செனோபியாவின் கதை மிகவும் பிரசித்தி பெற்றது. ஆனால் அந்த அளவுக்கு அதிகம் தெரியாத கதை ஒன்றும் உண்டு. அது சாசனிய பேர்சிய பேரரசையும் பல்மைரா எதிர்த்து போரிட்டது என்பது பலருக்கும் தெரியாது. 3ஆம் நூற்றாண்டின் மத்தியில் சாசனியர்கள் ரோம பேரரசை கைப்பற்றி அதன் பேரரசன் வலேரியனை சிறைப்பிடித்த போது பல்மைரியர்கள்தான் அவர்களை போரில் வீழ்த்தி யூப்ரட்டிஸ் நதியை தாண்டி புறமுதுகிட்டு ஓட வைத்து ரோமானிய பேரரசை மீட்டுக் கொடுத்தனர். அதன் பிறகும் பல நூற்றாண்டுகள் கிழக்கே சரிந்து வந்த தனது செல்வாக்கை தூக்கி நிறுத்த ரோம பேரரசு பல்மைரியர்களைத்தான் நம்ப வேண்டியிருந்தது. மத்திய கிழக்கு பிராந்தியத்தின் மிக பெரும் சாதனை பல்மைரா. அந்த காலத்தில் இருந்த ரோம பேரரசின் மற்ற நகரங்களைப் போன்றதல்ல பல்மைரா. காரணம், இந்த நகரம் கலை ரீதியிலும் கலாச்சார ரீதியாகவும் தனித்தன்மை கொண்டிருந்தது. மற்ற நகரங்களில் நிலச்சுவாந்தார்கள்தான் அந்த நகரின் அனைத்து அம்சங்களையும் நிர்ணயித்தனர். ஆனால் பல்மைராவில் வர்த்தகர்களே அந்நகரின் அரசியல் அதிகாரத்தில் ஆதிக்கம் செலுத்தினர். தமது பாலைவனத்தை கடக்கும் வர்த்தகர்களின் பொதிகள் சுமந்த வண்டித் தொடரணிகளை பாதுகாப்பதில் இவர்கள் தனிக்கவனம் செலுத்தினார்கள். வெனிஸ் நகரம் எப்படி உலக வர்த்தக கட்டமைப்பின் ஒரு அங்கமாக உருவாகி வளர்ந்ததோ அதேபோல் வர்த்தகத்தால் வளர்ந்தது பல்மைரா. வெனிசுக்கு கடல் வழி வாணிபம் என்றால் பல்மைராவுக்கு பாலைவனத்து பாய்மரக் கப்பல்களாக இருந்தவை ஒட்டகங்கள். அது மட்டுமல்ல, பல்மைராவுக்கும் கடல்வழி வணிகத்துக்கும் தொடர்பு இருந்ததையும் தொல்லியல் சான்றுகள் காட்டுகின்றன. பல்மைரா நகரவாசிகள் யூப்ரட்டிஸ் நதியில் பயணித்து வளைகுடாவுக்கு சென்று அதன் வழியாக இந்தியா முதல் எகிப்தின் செங்கடல் வரை கடல்வழி வாணிபம் செய்தனர். கீழைத்தேய நாடுகளில் அவர்கள் வாங்கி வர்த்தகம் செய்த அரும் பொருட்களில் கிடைத்த மிகப்பெரிய செல்வத்தை பயன்படுத்தி தங்களின் சொந்த ஊரில் மிக பிரம்மாண்டமான கலை நயமிக்க மாளிகைகளை கட்டினார்கள். இன்று வரை பத்திரமாக பாதுகாக்கப்பட்டிருக்கும் பல்மைரேனிய கடவுளர்களுக்கான பிரம்மாண்டமான கோயில்கள், நெடுந்தூண்களைக் கொண்ட ராஜவீதிகள், திறந்தவெளி கலையரங்கம் போன்றவையெல்லாம் பல்மரைனியர்களின் கலை உணர்வுக்கும் கட்டிடக்கலை நிபுணத்துவத்துக்கும் சான்றுகளாக நிலைத்து நிற்கின்றன. பல்மைராவில் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வாராய்ச்சிகள் மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் தனித்துவ அடையாளத்துடனான கலாச்சாரம் நிலவியதை வெளிக்கொணர்ந்திருக்கின்றன. பல்மைரேனியர்கள் அந்த காலத்தில் நடைமுறையில் இருந்த கிரேக்கம் அல்லது லத்தீன் மொழி வரி வடிவங்களுக்கு பதிலாக தங்கள் கட்டிடங்களின் முகப்பில் செமெட்டிக் மொழி மற்றும் எழுத்து வடிவங்களைக் கொண்டு அலங்கரித்தார்கள். பல்மைரா தனக்கே உரிய கலை வடிவங்களையும் கட்டிடக்கலையையும் உருவாக்கிக் கொண்டது. பல்மைரா நகரவாசிகள் அலங்காரம் மற்றும் அவர்களின் கட்டிடங்களின் அலங்காரங்களை கவனிக்கும் போது அவர்களின் கீழை தேச நாடுகளின் தாக்கமும் மேற்கத்திய நாடுகளின் தாக்கமும் இணைந்தே காணப்பட்டன. பல்மைராவின் கல்லறைகளில் புதைக்கப்பட்டிருந்த பாடம் செய்யப்பட்ட சடலங்கள் சீனத்து பட்டுத்துணியால் சுற்றப்பட்டிருந்தன. ஆனாலும் கூட ஒப்பீட்டளவில் பல்மைரா குறித்து நமக்கு மிகவும் குறைவான தகவல்களே தெரியும். காரணம், பல்மைராவின் மிகச்சிறிய பகுதியே அகழ்வாய்வு செய்யப்பட்டுள்ளது. இத்தனைக்கும் இந்த பிரதேசத்தின் தொல்லியல் சான்றுகள் பூமியின் ஆழத்தில் புதையுண்டு போய்விடவில்லை. நிலத்துக்கு அடியில் மேம்போக்காக தோண்டினாலே அதை வெளிக்கொண்டு வர முடியும். அதனாலேயே அதை யாரும் கொள்ளையடித்துச் செல்ல முடியும் என்கிற ஆபத்து நிலவுகிறது. சிரியாவில் இருக்கும் எத்தனையோ வேறு இடங்களைப் போலவே தற்போதைய மோதல்களின் போது பல்மைராவிலும் சந்தேகமில்லாமல் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது. அதே சமயம் ஈராக்கில் IS தீவிரவாதிகள் நடந்து கொண்டதை வைத்து பார்க்கும்போது பல்மைரா நகர் அவர்களின் வசமானால் இந்த ஒட்டுமொத்த நகரம் திட்டமிட்டு கொள்ளையடிக்கப்பட்டு அழிக்கப்படும் என்று அஞ்சுவதற்கான காரணங்கள் இருக்கின்றன.
ஒருவேளை அப்படி நடந்தால் இந்த வேதனை மிக்க மோதலில் மத்திய கிழக்கின் வரலாறு மற்றும் கலாச்சாரத்தின் முக்கியமான அத்தியாயம் அதில் மேலும் ஒரு பலியாடாவாகும்.